Nop Nop Nop

தமிழர் வரலாற்றின் உறுதி இழை மூடி

Ô, mọi người ơi, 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 mọi அமைதியா நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா அவங்க வலி விடுங்க வலி வலி விடு வாங்க கொடிய இறக்குங்கப்பா தம்பி தண்ணிதான் இல்ல பார்க்க தள்ளிதான் இல்லை சாதி மகங்களால் பிளந்து பிரிந்து தண்ணீன பகையால் தாழ்ந்து வீழ்ந்து கிடந்த தமிழ் சமூக மக்களை ஓர்மைப்படுத்த வேண்டும் அவர்களுக்கென்று ஒரு அரசியல் வலிமை வேண்டும் என்கிற ஒரு புனித கனவோடு நாம் தமிழர் என்கிற தேசியன அடையாளத்திற்குள் தமிழ் பேரின மக்களை ஒன்று திரட்டிய பெருந்தகை தமிழர் தந்தை தமிழ் என்று தமிழின மக்களால் பேரன்போடு நேசிக்கப்பட்ட பெருமகன் நாட்டு நடப்புகளை நாள்தோறும் செயலாக்கி எளிய மக்களும் எளிதில் அறிய வேண்டும் என்பதற்காக தினத்தந்தி என்கிற நாளை தொடங்கி நடத்திய செய்தித்தாளினுடைய பிதாமகன் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் நிறுவனர் நிறுவனத் தலைவர் எங்களுடைய ஐயா சிபா ஆதித்யநாத் அவர்களுடைய நினைவு நாள் இன்று உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற வைத்த முழக்கம் வெற்று முழக்கமாகிவிடக்கூடாது இங்கு எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று முழக்கத்தை முன்வைத்தவர்கள் இன்றைக்கு வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது நாமாக இருக்கட்டும் என்ற நிலைக்கு மாற்றி நிறுத்தியிருக்கிறார்கள் அந்த நிலையை மாற்றுவதற்கு எங்கள் ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களே சொன்னதுதான் இந்த கட்சியை கலைக்காமல் விட்டுவிட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைகிறீர்களே உங்களுக்கு பிறகு இதை யார் நடத்துவார்கள் என்று கேட்டபோது வழி வழியே வருகிற வீர தமிழ் பிள்ளைகள் இதை எடுத்து நடத்துவார்கள் என்று அவர் சொன்னதுதான் அவர் கனவை நாங்கள் நிறைவேற்றுகிற காலத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம் எங்களுடைய நிறுவன தலைவர் தமிழ் பேரினத்தினுடைய பெருமகன் ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களுக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம் சார் முல்லை பெரியார் அந்தீங்களா புதிய அணை கட்டணம் இருக்குது கேரள அரசு அனுமதி போய் இருக்கு கண்டிப்பாக கட்டக்கூடாது அணை உறுதித்தன்மையோடு இருக்குதுன்னு ஆய்வு செய்தவெல்லாம் சொன்ன பிறகு அது வீண்முது நீங்க அந்த அணை பழகினமாக இருக்குதா அணை பலகினமாக இருக்குதா அணைக்கு உள்ளார் அணை ஒரு அணையை கட்டுருவோம் நீங்களும் கொஞ்சம் போடுங்க நாங்களும் கொஞ்சம் போடுறோம் அந்த அணை அப்படியே இருக்கட்டும் அது பலகினமாக இருக்குதுல்ல அணைக்கு உள்ளே ஒரு அணையை கட்டிடுவோம் அவ்வளவுதானே அதையும் இடிச்சிட்டு கட்டணும் அதுக்குள்ளே ஒரு அணையை கட்டிடுவோம் கட்டின பெண்ணிக்கு பைத்தக்கார ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அதனால் அது ஏற்க முடியாது வேற ஏதாவது கையில் அவங்க காவி உடை போடுவாங்க இவங்க கருப்பு உடை போடுவாங்க நாங்கள் ரெண்டையும் வந்து கிழிச்சு தூர போடுவோம் அது ரொம்ப நாள் இல்லை இல்லை அதிகாரத்தில் இருக்கிறனால அவங்கவுங்க சேட்டைக்கு செஞ்சுட்டு இருக்கிறீங்க எங்க வல்லுவனுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு திராவிடனுக்கும் இவங்களுக்கு என்ன இருக்கு இந்தியனுக்கு வள்ளுவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லு எங்க தாத்தா காலத்து எங்க காலத்தில் இந்தியா இருந்ததா இந்துன்னு ஒரு மதம் இருந்ததா இதெல்லாம் சேட்டை புரியல திறக்க விட மாட்டோம் அது என்ன எனக்கெல்லாம் ஒரு வேலையும் இல்லைப்ப தேர்தல் முடிஞ்சிடுச்சுல திறந்து காட்டி பாப்போம் நீங்க என்ன சொல்றோம்னே புரியாம வேலை செஞ்சா அப்படி ஊரா என் நிலம் முழுக்க நச்ச அலைகளை நிறுவனது யாரு இந்த ரெண்டு திராவிடமும் இந்த இந்திய இந்த ரெண்டு கட்சிகளும் தான் இந்த இந்திய கட்சிகளும் தான் சேட்டு அதெல்லாம் விமான நிலையம் கட்டுவேன் எட்டு வழிச்சாலை போடுவேன் அதை பண்ணுவேன் இத பண்ணுவேன் வள்ளலாருக்கு வந்து நான் ஆய்வு மையம் கட்டுவேன் மோடி வந்து பத்து வருஷம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி கீழே வாழ்ந்திருக்கிறத நினைச்சேன் பெருமைப்படுவேன் ராமர் ராமர்னு சொல்லி பார்த்தார் எடுப்பில் நானே ராமர்ன்ட்டார் அவர் கோயில் கட்டல அவருக்கு வீடு கட்சி அதாவது பரமாத்மா ஆட்சி எப்படி இருந்திருக்கு பார்த்தீங்கல்ல சொல்றாரு நானே பரமாத்மாங்கிறாரு பரமாத்மா ஆட்சி பத்தாண்டு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க ஐயோ இப்படிப்பட்ட ஒரு பாவிய பரமாத்மா அனுப்பிச்சு வச்சிருக்காரு பாருங்க கால கொடுமை தான் வேற ஏதாவது கேளுங்க அதுதான் நீங்க சரியான ஆண் மகனா வீர மகனா இருந்தா ஏப்ரல் பத்தொன்பதுக்கு முன்னாடி பேசியிருக்கணும் இந்த பேச்சையெல்லாம் ஒரிசால எங்கால கார்த்திகை பாண்டியம் போய் அச்சீஃப் மினிஸ்டர் ஆக போறான்னு அங்கே பேசுறீங்க இப்ப தெரியதா தமிழ் தேசியம் பேசுறது எங்களுக்கு எங்க அரசியல் எவ்வளவு சரியா இருக்குன்னு புரியுதா இப்ப நீங்க அமித்ஷா எல்லாரும் பேசுறீங்க பீகாரியா பகாரியான்னு நிதிஷ்குமார் கேட்கும் போது நீங்கள் எதுவும் பேசலை பஞ்சாபில் போய் பஞ்சாபை பஞ்சாப் தானே ஆளணும் எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலா உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யாரும் நீங்கள் பேசலை ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது ஃபாசிசம் சாவனிசம் செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க இனவெறி சிறங்கு சிறங்கு எல்லாம் பேசியிருந்தீங்க நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டு இருக்கிறாருங்க எங்கள் ஆளுப்பா அவன் இந்திய இல்லை நாங்கள் இந்திய இல்லை ஒத்துக்கிறீங்கல்ல இங்கே யாரும் இந்தியம் இல்லைப்போ ஒரு குஜராத்தி இந்தியாவாலாம் நாங்கள் எங்கே ஆளக்கூடாது எங்கள் மாநிலத்தை அறுபது வருஷமா எவ்வளோ வேணா ஆண்டுகிட்டு இருப்பேன் நான் வேடிக்கை பார்த்துருக்கணும் ஆளலை இன்னும் ஆளை போ ஆளலை அவர் இன்னும் முதலமைச்சராக ஆளலை ஆள போறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளோ பேசுறிய நீ அப்போ அறுபது வருஷமா எங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க நாங்க இந்த மண்ணின் பிள்ளைகள் ஆளை துடிக்கிறோம் அதுவே ஆகாது ஐயோ பாசிசம் சாவனிசம் இன வெறி வெறு அரசியல் இதெல்லாம் பேசினேன் வேவே இப்ப இதுக்கு பதில் சொல்லணும்ல என் மண் என் மக்கள் நடந்தார்கள் அண்ணாமலை அவர்கள் அருமை தம்பி இந்த அமித்ஷா என்ன சொல்றாரு என்ன சொல்றாரு உங்களுக்கு என்ன நிலைப்பாடு காவிரி சி நோடில்லா தமிழ்நாடு நோடில்லா பீலா இடத்து துப்புரோட கண்ணடியான்னு பேசிட்டு போவீங்க நீங்க ஒரிசால இன்னும் முதலமைச்சர் ஆகலை எங்கால ஆகிறான்னு ஒரு நிலைமை இருக்கு அதுக்கு இவ்வளவு கொந்தளிக்கிறீங்கல்ல இதை நல்ல ஆண் மக்களா நீங்க வீர மக்களாக இருந்தா பெரும் தலைவர் நேர்மையான தலைவர் வந்து ஏப்ரல் பத்தொன்பது மணி பேச்சு இருந்திருக்கணும் எதிர்ப்பு அவர் அதுக்கு தெரிவிக்கலங்க நான் பேசுற கருத்துக்கு தெரிவிக்கல பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்க கிட்ட இருக்கு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை படிச்சுன்னு ராமர் கோயில் சாவி ஏன் வீட்டுல இருக்கு அது தெரியாதா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா ராமர் கோயில் சாவி இருக்குல்ல அது ஏன் வீட்டுலதான் இருக்கு தேவையான கேட்டு வாங்கிட்டு போங்க

அதை போய் எதுக்கு அரசு ஆட்சியில் போய் அரசு அதிகாரத்தில் போய் கலக்கிறீங்க நீங்க சொல்லுங்க இஸ்லாத்தை வெறுப்பதை எதிர்ப்பதை தவிர இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு கோட்பாடு இருக்க நீ எதுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றீங்க பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன் ஹேன்னு பேச எந்த நாட்டுக்கு அனுப்பு அவ்வளவு இஸ்லாமிங்கிறத நாட்டு அவன் கொடுக்குற காசு வாங்கி மக்கனே திங்க தெரியுதுல்ல அப்புறம் ஊரானு ஊட்டி விட உள்ளவஞ்சாட்டை கொண்டு கொள்ளுவிய இது ஒரு தர்மமா கர்மமா என்னது இது மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்தா இல்லையா தம்பி அத பெருமையா பிரதமரே பேசுறார இல்லையா எந்த நாட்டு கற்றுமதி செய்யறாரு அந்த நாடுகள் அரபு நாடுகள் எல்லாம் போய் அங்கே நிக்கும் போது இந்த இஸ்லாத்தை வெறுப்ப அங்க பேச வேண்டியதானே அரபு நாடுகளில போய் இந்து கோயில திறந்துட்டு ஒண்ணு பெருமையா பேசுறீங்க இல்ல அங்க கோயில திறக்க அனுமதிக்கிறானே அந்த பேரன்பு பெருந்தன்மை அந்த அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு காட்டும்திருந்த நபிகள் கோட்பாடு அடுத்தவன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதேங்கிறார் அது ஹராம்ங்கிறார் என்ன அந்த கோட்பாட்டில் உனக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இங்கே இருந்த முறை எவன் ராபர்ட் கிளைவன் வாரிசு எவன் பாபரின் வாரிசு நீ சாதி மத கொடுமையில் சாதியை தீண்டாம இழிவில் இருந்த பறையும் பல்ல சக்கலியனா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வாங்க பறையனா இருந்தேன் வாடா பரப்பையில என்ன பாயா மாறணும் முஸ்லீமா மாறணும் வாங்க பாயின்னா பறையனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மெல்ல மாறி போனோம் அவ்வளவுதானே சாதியை இழிவு தீண்டாமல் வச்சு கொடுமைப்படுத்தின மதத்துக்குள்ள போய் நிம்மதியா வாழை சிறுவாயினு நசுக்கிற தாங்கியாவக்குல போட்டு ஆட்டுற மனநிலை என்ன நீ அரசியல் பேசு மனிதன் பேசு சந்திர மனத்துக்கு ராக்கெட் விடுறேங்கிற இங்க காத்து இல்ல இங்க தண்ணி இல்ல இருக்கிற பூமியை காப்பாத்த துப்பு இல்ல கோரிக்கணக்கா செலவு சந்திரா எனக்கு ராக்கெட் விடுற அங்க விடுறேன் சூரியனை போய் பாக்குறேன் பதினஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கும் சூரியன் இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன பார்க்க போறீங்க சூரியனா திமுக சின்ன ஒன்னுக்கு பக்கத்துல சூரியன் அதை பாத்து போகும் என்ன தேவது ஒரு காமெடி பின் அலை இதுல இருந்து கட்டக்கூடாது தம்பி இல்ல இல்ல எதிர்ப்பு தெரிவிக்கல இவங்க கட்சி ஆச்சு இவங்க கூட்டணி கட்சி தானே இவங்க கூட்டணி கட்சி தானே எங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் அங்க இருக்கிற எதிர்கட்சி காங்கிரஸ் என்ன பண்ணுது இங்க இருக்கிற தலைவர் அங்க இருக்கிற தலைவரோட பேசி கட்டாத சொல்ல முடியாத மேகதாத்தில அன்னை கட்டாதே இங்க இருக்கிற பிஜேபி தலைவர்கள் அங்கவே பேசுவாங்களா இப்ப தெரியுதா தமிழ் தேசிய அரசியல் ஏன் தேவைப்படுதுன்னு தமிழகத்துல தமிழகத்துல தென் மாநிலத்துல மூன்றாவது பெரிய கட்சியா பாரதிய ஜனதா வந்து உருவாடு கொண்டு போய் அண்ணாமலை சொல்லியிருக்காரு பாக்குறது நின்னு போட்டிட்டு ஆன்மகனா காட்டு

ஒருவேளை அவர் பண்ண நிலத்துல விவசாயம் பண்றாரு சொல்லாத தம்பி பெரிய வந்து தீட்சி விட்டுருப்ப